சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்திலே மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம், படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடு. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். படுக்கை படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் கர்த்தர் மாற்றுவார். ஆமென். படுக்கையா இருக்கிறவங்களுடைய படுக்கையை ஆண்டவர் என்ன பண்ணுவாராமா? மாற்றுகிற கர்த்தர். அப்போ வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்கிறதுக்கு யாரால முடியும் அப்படின்னா கர்த்தராலே முடியும். அப்போ வியாதி வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு போய் முழங்கால் போட்டு, ஆண்டவரே இதிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறீர். ஆமேன்னு சொல்லுங்க. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து அவர், நம்மை சுகப்படுத்துகிற கிறிஸ்து அவர், என்னுடைய எல்லா அவயவங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தர் அவர். இப்பொழுது இந்த நிமிஷத்திலே நான் நம்புகிறேன், உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் அது எந்த வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியை மாற்றட்டும். கர்த்தருடைய அற்புத சுகமாக்குற கரம் அந்த சரீரங்களிலே வைக்கப்படட்டும், அந்த இடங்களிலே வைக்கப்படட்டும். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் பெதஸ்தா குளம் கலக்கப்படும் போது அற்புதம் நடக்குமானால் இந்த ஜெபத்திலே இருக்கும் போது அந்த அற்புதம் நடப்பதாக. ஹல்லேலூயா, நடப்பதாக. விசுவாசிக்கிற உங்களுக்கு முதல் அற்புதம், விசுவாசிக்கிறவர்களுக்கு முதல் அற்புதம். என் கர்த்தர் வெற்றியை கொடுக்கிற கர்த்தர். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க. அப்போ வியாதிக்கும் ஜெபத்திற்கும் என்ன இருக்குது? சம்மந்தம் இருக்கு. நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் வியாதிக்கும் உழைப்பிற்கும் சம்பந்தம் இருக்குது. நம்பர் டூ, வியாதிக்கும் ஜெபத்திற்கும் சம்பந்தம் இருக்குது. நம்பர் த்ரீ, மூணாவது வியாதிக்கும் குணத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. எதுக்கெல்லாம் சம்பந்தம் இருக்குது? வியாதிக்கும் குணத்திற்கும். அதான் டாக்டர்கள் வந்து சில நாட்கள்ல ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பலவீனம் வரும் அப்படின்றத கெஸ் பண்றாங்க. இந்த மாதிரி கேரக்டர் இருக்குதா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பலவீனம் வரும் அப்படின்னு. அப்போ நம்முடைய கேரக்டரை, நம்முடைய குணநலங்களை சேஞ்ச் பண்ணல அப்படின்னா நம்ம ரொம்ப சிக்காயிருவோம், ரொம்ப டென்ஷன், ரொம்ப ஓவர் டென்ஷன் ஆகும் ஆனோம் அப்படின்னா உடனே என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப டென்ஷன் ஆகாத, உனக்கு என்ன வந்துடும், பிபி வந்துடும், ப்ரெஷர் அதிகமாயிரும், நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, நீ டென்ஷன் ஆனா உனக்கு பிபி வந்துடும் அப்படின்னு, நீ ரொம்ப பயப்படாத, உனக்கு சுகர் வந்துடும், நீ ரொம்ப பயப்படாத. அப்போ ஒவ்வொரு வியாதிக்கும் குணத்திற்கும் என்ன இருக்கு அப்படின்னா, ரொம்ப அடிக்கடி சிக்காகிறீங்களா? நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்முடைய குணத்துல ரொம்ப சேஞ்ச் வேணும். நீங்க நல்ல குணமுள்ளவர்களாய் மாற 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 உங்க சரீரத்துல என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல சுக வாழ்வை ஆண்டவர் தர்றதுக்கு வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வேதத்துல ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே, ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். இன்னொரு விசை, பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். ஆமென். ஆபிரகாமை குறித்து இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன். இவர் எப்படி மரிச்சாரம்மா? நல்ல சுகத்தோட பூரண வயசோட இவர் மரித்தார். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த ஆபிரகாமுடைய குணம் மிக நல்ல குணம். ஆமென். நீங்கள் வேதத்துல வாசிக்கும் போது பல இடங்களில் ஆண்டவர் சொல்றாரு, இவர் குணத்துல மட்டும் அவர் என்ன பண்ணலைன்னா, சாராய் அம்மா கூட நிறைய நேரத்துல குணத்துல தவறுனாங்க. ஆனா ஆபிரகாம் தன்னுடைய குணத்திலே தவறவே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாரிடத்துலையும் ஆண்டவர் பேசுறாரு. அம்மா, பிரதர், சிஸ்டர், தயவு செய்து நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய குணத்துல நமக்கு ரொம்ப மாற்றம் இருக்கணும். நம்ம யாரை மாதிரி இருக்கக்கூடாதுன்னா, உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனை மாதிரி இருந்துடவே கூடாது, இருந்துடவே கூடாது. நமக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் என்ன இருதயத்தை கொடுக்கணும்னா, ரொம்ப விசாலமான அந்த ப்ராடு மைண்டை கர்த்தர் தரணும். என்ன இருதயத்தை தரணும்? ரொம்ப பெருசா யோசிக்கணும். உங்களுடைய மனப்பான்மை ஒரு நாளும் குறுகிய மனப்பான்மையை என்ன பண்ணிடக்கூடாது, இருந்துடவே கூடாது. குறுகி குறுகின மனப்பான்மையாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்க உங்களுடைய ஜெபத்திலேயோ உங்களுடைய ஆத்துமாவின் பேரிலே கர்த்தர் ஒரு நாளும் பிரியமா இருக்க மாட்டார். அதை நம்மளே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன பண்ணணும்னா அதை வருத்தி கொள்ளணும். ஆமென். ஒரு வீடு கட்டப்படுகிறது, கார்னர் வீடு. அந்த வீட்டில் இந்த பக்கமும் இந்த பக்கம் வாசல் வச்சிருக்கிறாங்க, இந்த பக்கம் காம்பவுண்ட் வால் கட்டியிருக்கிறாங்க. இந்த பக்கத்தினுடைய ரோட்டுக்கு அவங்க வர்றதுக்கு சம்பந்தமே இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ரோடை திறந்து அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம், கார் பார்க்கிங் நிறுத்தலாம். இந்த பக்கம் ஒருத்தர் கார் நிறுத்துறாரு. இந்த இது இந்த இந்த பக்கத்தில் உள்ள ரோடு ரோடு அதுக்கு பக்கத்தில் வீடு இருக்குது, இது இந்த பக்கத்தில் உள்ள ரோடு, அதுக்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லை, அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு எல்லாமே ஃப்ரண்ட்ல இருக்குது. ஆனால் தன்னுடைய காம்பவுண்ட் வாலுக்கு பக்கத்தில் அவர் வண்டியை நிப்பாட்டுறாருன்றதுக்காக பெரிய பெரிய மரத்தினுடைய கொப்புகளை வெட்டி அப்படியே போடுறாரு. இவர் எதையுமே யோசிக்காம இதை தெரியாம போட்டிருப்பாங்க, கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு திருப்பி காரை நிறுத்துறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா முள்ளை வெட்டி அதுல போட்டிருக்காங்க. முள்ளை வெட்டி, ஐயா முள்ளு கிடக்குது. அப்புறம் தான் யோசிக்கிறார், ஓ அவங்களுடைய செவரனுடைய அவங்களுடைய சுவருக்கு பக்கத்துல இருக்கிற ரோடு, இந்த ரோட்ல நிறுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க போல தெரியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் நிறுத்தாத போது தான் அந்த குப்பையை எடுத்தாங்க. அப்போ எந்த அளவிற்கு உலக அது அவருக்கு தேவையில்லை, அதுக்கு யூஸும் இல்லை. அவர் காரை நிறுத்துனதுனால இவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ரோட்ல நிறுத்துறாரு, நிறுத்திட்டு போட்டும் இல்லை. அவர் ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறார், நான் இந்த பக்கத்துல வாசல் திறந்தா கேட்டை போட்டுட்டேன்னா அப்புறம் நீங்க எங்க நிறுத்துவீங்க? நீங்க கேட்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு முன்னாடி கேட் இருக்குது. அப்போ மனுஷனுடைய எண்ணங்கள் எவ்வளவு குறுகின எண்ணமா இருக்கு பாருங்களேன். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய குணமும் நம்முடைய எண்ணமும் எப்படி இருக்கணும்னா ரொம்ப பெருசா இருக்கணும். ஹல்லேலூயா. நம்முடைய குணம் நன்றாக இருக்க இருக்க கர்த்தர் நமக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னா சுகவாழ்வை தருவார். எல்லாருக்கும் ரொம்ப அது அவசியமானது சுகவாழ்வு. திரும்ப திரும்ப உங்களை அன்பாய் கேட்கிறேன், ஏதாவது ஒன்று ரொம்ப டென்ஷன் ஆகி யோசிச்சு கவலைப்பட்டு உங்க உடம்ப தயவு செய்து நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கெடுத்துக்கவே கூடாது. கவலைப்படுகிறதுனால ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, ஒரு முழத்தை குறைக்கவும் முடியாது. ஃப்ரீயா இருங்க, இருக்கிறதை இன்னைக்கு கர்த்தர் கொடுத்ததை வச்சு சந்தோஷப்படுங்க. நல்லா சாப்பிடுவோம், முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா இருப்போம், எல்லாரோடையும் இருப்போம், முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். ஏன் அப்படின்னா என் சரீரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சுகமாய் வாழணும். நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததும் ஒன்றும் இல்லை, கொண்டு போக போறதும் சொல்லுங்க, ஏதாவது கொண்டு போவோமா? நம்ம நம்மளை ஒன்றையும் கொண்டு போய் என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. கடந்த நாட்கள் நியூஸ்ல கூட நீங்க வாசிச்சிருப்பீங்க, ஒரு அம்மாவுடைய பணத்தை ஏழு நாள் தாண்டி தோ-, தோ-, தோண்டினாங்களாம். செவன் டேஸ் தாண்டி ஒரு கல்லறையை வந்து உடைச்சு உள்ள இருக்கிற பாடியை தோண்டினாங்க. எதுக்குடா தோண்டினா அப்படின்னு கேட்டா, எங்க அம்மா நகை போட்டு படுத்துட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரிலன்னு. ஆ, தங்க நகை போட்டே படுத்துட்டாங்க அப்படின்றதுக்கு அவர் தெரியாம அந்த நகையை போட்டு உள்ள படுத்துட்டாங்கன்றதுக்காக ஏழு நாள் தாண்டி பணத்தை தோண்டி உள்ள இருக்கிற நகையை தேடிருக்கிறாங்க அவன். அப்ப எந்த அளவுக்கு நம்மள அப்போ உலகத்துல என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. அதான் கடைசியில சா-, சில பழக்கம் இருக்குது. செத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காசு போடுவாங்க பாருங்களேன். அந்த காசு யாராவது ஐநூறு ரூபா நோட்டு போட்டிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அந்த செத்து போன, அந்த இறந்து போன அந்த நபருக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்கும். ஆனா போடும்போது எவ்வளவு ரூபா தான் போடுவோம் தெரியுமா? ஒரு ரூபாங்க. அவங்க நெற்றி மேல எத்தனை ரூபா வச்சிருக்கோம்? ஏன் அதுக்கு ஒரு தங்க காசு வைக்க வேண்டியதானே? போகும்போது இந்த தங்க காசாகுது. அதனால நம்ம ஒன்றும் கொண்டு வரவும் இல்லை. நிர்வாணியாய் என் தாயின் கற்பத்திலிருந்து பிறந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு. ஒண்ணுமே நம்ம கொண்டு போகாத ஒரு காரியத்திற்காக நீங்க ஏன் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு க-, ரொம்ப கவலைப்பட்டு யோசிச்சு சிக்காயி வேணாம். கர்த்தர் இன்னைக்கு கொடுத்துருக்கிறத நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா ஜெபம் பண்ணி மகிழ்ச்சியா இருங்க. நாளைக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். நாளைக்குள்ளதை கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு தருவார். நம்ம ஏன் அதை குறித்து கவலைப்படணும்? நம்மை படைத்தவர் அவர் அல்லவா? அவரால போஷிக்க முடியாதா?
அவரால் போஷிக்க முடியாதா? ஞாயிற்றுக்கிழமை செய்தியில சொன்னது மாதிரி நான் சொல்றேன், உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் பிழைப்பூட்டுகிற கர்த்தருக்கு நம்மளை பிழைப்பூட்ட முடியாதா? அது விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதும் இல்லை. அவர்களையே போஷிக்கிற கர்த்தர் நம்மை போஷிக்க மாட்டாரா? போஷிக்க மாட்டாரா? அப்ப நம்ம மனசை எப்படி வைக்கணும் அப்படின்னா, ரொம்ப ஃப்ரீயா எல்லாவற்றையும் கர்த்தர் நடத்துவார். கவலைப்படாதீங்க ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் நடத்துவார். நான் சொல்லி முடிக்கிறேன். நீங்க கவலைப்பட்டு நீங்க சிக்காயிட்டீங்க அப்படின்னா அந்த அற்புதம் நடக்கத்தான் போகுது. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிச்ச அற்புதம் நடக்கத்தான் போகுது. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருக்கிற அந்த சூழ்நிலை மாறத்தான் போகிறது. நீங்கள் இப்பொழுது எந்த காரியத்திற்காக கவலைப்படுகிறீர்களோ அதை கர்த்தர் அதுல ஒரு அற்புதத்தை செய்யத்தான் போறாரு. அது கண்டிப்பா நடக்கும். ஆனா நீங்க ரொம்ப கவலைப்பட்டு நீங்க சிக்காயிட்டீங்கன்னா அந்த அற்புதத்தை சந்தோஷமா பார்க்கவே முடியாது இல்லை. அதுக்காக நான் என்ன நம்புறேன்னா, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற அற்புதத்தை பார்க்கறதுக்காவது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா சுகவாழ்வு அவசியம். அதற்காக நான் என்ன பண்ண மாட்டேன்னா, ரொம்ப என்ன பண்ண மாட்டேன், திங்க் பண்ண மாட்டேன். என் கர்த்தர் என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு சுகவாழ்வை தருகிறவர். ஆமென் சொல்லுங்க. எனக்காகவும் நீங்க ஜெபிக்கணும், உங்களுக்காகவும் நான் ஜெபிப்பேன். நம்ம எல்லாரும் எப்படி பலனா இருக்கணும்னா, சரீரத்துல பலன். இந்த உலகத்துல எத்தனை நோய்கள் மாறி மாறி வந்தாலும் நான் நம்புறேன், நம்மை சுகப்படுத்துகிறதற்கு கர்த்தர், அந்த வியாதிகள் நம்மை தொடாமல் பாதுகாக்கிறதற்கு கர்த்தர் வல்லவர். ஒருவேளை வியாதியினாலே உங்களுடைய குடும்பத்திலே யாராவது ஒருத்தர் மரித்து போனாங்கன்னா, நான் நம்புறேன் சில வியாதிகளை ஆண்டவர் அனுப்புது, சிலர் எடுத்துக்கொள்கிறார். அந்த கேள்வியை நம்ம கேட்க முடியாது. ஆனா நமக்கு சுக வாழ்வை கர்த்தர் தருவார். நான் சொல்றேன், ஆண்டவரே, இனி நான் மருத்துவமனை வாசல்ல நான் ஏறக்கூடாது, என் பணம் மருத்துவமனைக்கு போகக்கூடாது, என் பணம் ஆபரேஷனுக்கு போகக்கூடாது, கர்த்தர் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சுக வாழ்வை தாங்கன்னு சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் கேளுங்க. அப்பா பக்கத்துல ராஜா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதம் செய்கிற கர்த்தர் அவர். உங்களால முடியும் ஆண்டவரே, உங்களால முடியும் ஆண்டவரே, உங்களால முடியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னை அறிந்திருக்கிற கர்த்தர், என்னை சுகப்படுத்துகிற ஒரு நல்ல கர்த்தர் இயேசுவே, எனக்கு சுகவாழ்வை தருகிற கர்த்தர், வருகிற ஆண்டு முழுவதும் எனக்கு சுகவாழ்வை தரப்போகிறதற்காய் நன்றி. இனி மருத்துவமனை வாசலிலே என் குடும்பம் போக போறது இல்லை, நாங்கள் போக போகிறது இல்லை. ராஜா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் சுகவாழ்வை கர்த்தர் தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ. என்னை காண்பவரே, தீனம் காப்பவரே, பாடும் என்னை காண்பவரே, எனம் காப்பவரே. ராஜாதி ராஜாவே, இன்னைக்கு முழங்கால்ல நின்று முழங்கார் படியிட்டு உங்க சமூகத்திற்கு வேற நேராக வந்து நாங்கள் நிற்கிறோம். உங்க சமூகத்திற்கு நேராக வந்து நிற்கிறோம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று சொன்னீரே. எங்களுக்கு சுக வாழ்வை தருகிற நல்ல தேவன் நீர் ஒருவர் மட்டும்தானப்பா. நீர் ஒருவர் மட்டும்தான் ஆண்டவரே. நாங்கள் உம்மிடத்தில் திரும்பும் போது, நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழும் போது எங்களுக்கு சுக வாழ்வை கட்டளை இடுகிற எங்கள் நல்ல தெய்வமே, கைகளை எல்லாரும் உயர்த்தி உங்களால முடியும். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. பாடுவோம். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ. ஹல்லேலூயா. ஒரு சாட்சியை உங்களுக்கு சொல்லி ஜெபித்து முடிக்க போகிறேன். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஜிஹெச் மருத்துவமனையில் என்னுடைய நண்பர் ஒருவர் ஜெபிக்கிறதுக்காக கடந்து போனார். அப்போ அவர் ஜெபம் பண்றதுக்காக கடந்து போகும்போது இந்த விஷ பூச்சிகளினால தாக்கப்பட்ட அதுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷனுக்கு பக்கத்துல தான் ஒருத்தருக்காக ஜெபம் பண்ண போறாரு. இவரை எதேர்ச்சியா அந்த இடத்துல கூப்பிடுறாங்க. அங்க பார்த்தா ஒருத்தர் வந்து பாம்பு கடிச்சு சீரியஸான ஒரு சூழ்நிலையில இருக்கிறார். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஜெபம் பண்ண முடியுமா, வேலைக்கு போற இடத்துல ஒரு பாம்பு அவரை கடிச்சிருச்சு, வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பிரதர் உள்ள போய் அந்த மனுஷனுக்காக தன்னுடைய கையை நீட்டி ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, இந்த மனுஷனை விடுதலையாக்க முடியும், இந்த மனுஷனுடைய உயிர் உங்க சமூகத்துல வந்து இது எடுத்துக்கொள்ளப்படட்டும் அப்படின்னா நீ நீதி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண பார்த்தா அவ்வளவு சீரியஸா படுத்து கிடந்த அந்த மனுஷனுடைய கை மட்டும், வலது கை மட்டும் பாம்பு மாதிரி இப்படி ஆடிட்டே இருந்துச்சாங்க.
பாம்பு மாதிரி இப்படி அது படம் எடுத்துட்டே இருக்காங்க. இவர் ஜெபம் பண்ணிட்டு பார்க்குறாரு. இவர் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த பாம்பு கை மாதிரி இந்த கை மட்டும் படம் எடுக்குது. உடனே இவர் நினைச்சாரு, இது சம்திங் ராங், இல்லை இதில் ஏதோ பின்னணி இருக்குது. அடுத்த இரண்டு நாட்கள் வீட்டில் வந்து நல்ல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி திரும்ப போனார். திரும்ப போய் ஜெபம் பண்ணா அந்த மனுஷன் பேசுகிறான், நான் வந்து இந்த மாதிரி ஆவி இவனுக்குள்ளே புகுந்திருக்கிறேன், இவன் உயிரை எடுக்காம நான் போக மாட்டேன், இந்த உயிர் இவன் எனக்கு தான் சொந்தம். அப்போ இவர் ஜெபம் பண்ணி இந்த உயிரை கொடுத்தது கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி அந்த மனுஷனுக்கு அந்த பிசாசை துரத்துனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அவங்களுடைய சரீரத்துல பாய்சனே இல்லைங்க, பாய்சனே இல்லை, அவ்வளோதான். ஈவினிங் டிஸ்சார்ஜ். கா மத்தியானம் போய் இவர் ஜெபம் பண்ணி முடிக்கிறாரு, உங்களுக்கு சரியாச்சுன்னு சொல்லி ஈவினிங் டிஸ்சார்ஜ். டிஸ்சார்ஜ் ஆனோன்னா ஸ்ட்ரைட்டாக சர்ச்சுக்கு அனுப்பி விடுறாரு. ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு ஆண்டவருக்கு சாட்சியா இருக்கிறாங்க. அப்போ எல்லா வியாதிக்கு பின்பாக, நான் சொல்றேன், நிறைய வியாதிகளுக்கு பின்பாக சத்துருடைய ஏதோ ஒரு கண்ணி இருக்குது. நீங்க சும்மா வியாதி வியாதின்னு நினைக்காதீங்க. என்னமோ ஒரு வியாதி, என்னமோ ஒரு வியாதி. இல்லை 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 இல்லை, அதுக்கு யாரு பின்னணி? நீங்க அதை கடிஞ்சு கொண்டு ஜெபம் பண்ணணும்னு கர்த்தர் நினைக்கிறாரு. நீங்க சும்மா இருக்கிற நேரத்துல, சுகமா இருக்கிற நேரத்துல கர்த்தரிடத்துல வர்றீங்களோ இல்லையோ, வியாதியிலையாவது யாரை தேடணும்னு கர்த்தர் விரும்புறாரு. வியாதியிலையும் பணம் இருக்குதுன்னு சொல்றதுக்காக மருத்துவமனைகளையும் டாக்டர்களையும் போய் தேட வேண்டாம். நான் சொல்றேன், அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு கொஞ்ச நேரமாவது ஜெபம் பண்ணலாம். இல்லை, நீங்க மருத்துவங்களை மருத்துவரை போய் பார்க்கறது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனா மருத்துவரே வாழ்க்கையா இருந்தா எப்படிங்க? சிலருக்கு எதுக்கெடுத்தாலும் எங்க தான் போவாங்க அப்படின்னா அது என்ன பைத்தியமோ தெரியலங்க. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல், மருந்து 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 மருந்து, எத்தெடுத்தாலும் ஒரு தும்மல் தும்ம தும்மல் வர வேண்டாம், உடனே போடு, ஒரு அலர்ஜி மாத்திரை வாங்கி போட்டிருப்பா. லைட்டாக அப்படி இழுக்கிற மாதிரி தான் எடுத்து அந்த ஃபஃப் அடிச்சு ஒரு பத்து ஃபஃப் அடி, இதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு. மா மாத்திரையிலேயே வாழணும்னு நினைக்காதீங்க, கர்த்தர் கொடுத்த சுகத்திலேயே வாழணும்னு நினைங்க. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளையே, ஒன்பது மாசம் இருபத்தி நாலு மாத்திரை ஒரு நாள்ல ஒரு நாள்ல இருபத்தி நாலு மாத்திரை சாப்பிடுவேன். நைன் மந்த்ஸ் ஒன்பது மாசம் சாப்பிட்டு ஒரு பர்சன்டேஜ் கூட எனக்கு விடுதலை இல்லைங்க. ஒரு பர்சன்டேஜ் கூட. அதான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர் வந்து காசே வாங்காம விட்டார். இனி உனக்கு காசே வாங்க மாட்டேன்ப்பா, உனக்கு இத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் பார்க்குற உனக்கு சரியாகலை, இனி எனக்கு காசு தர வேணான்னாரு. ஆனா ஆண்டவர் ஒரே நாளில் பரிபூரணமான சுகத்தை கர்த்தர் தந்தார். ஒன் டேல, ஒரு நாள்ல. அப்ப என் ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். நம்முடைய விசுவாசத்தை கனம் பண்ணுகிற கர்த்தர் திருநெல்வேலியில ஒரு பாஸ்டர், பெரிய பாஸ்டர் பா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டம் நூறு பேர் ஜெபம் பண்றதுக்காக வந்து நின்னாங்களாமா. அந்த கூட்டத்திலே ஒரு தொண்ணூறு வயசு பக்கத்துல ஒரு பாட்டி வந்து நின்னாங்களாமா. எல்லாருக்கும் என்ன ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணி அனுப்புவோம். இந்த பாட்டிகிட்ட பாஸ்டர் கேட்டாராம், உனக்கு என்னம்மா ஜெபம் பண்ணணும் அப்படின்னு. எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியணும்னாங்களாமா. உடனே இவர் மனசுல நினைச்சாராமா, இனி உனக்கு இந்த ரெண்டு கண்ணும் தெரிஞ்சு நீ என்ன பண்ணமா போற அப்படின்னு மனசுல அவர் நினைச்சாராம். தொண்ணூறு வயசாச்சு, இப்ப ரெண்டு கண்ணும் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, இந்த கண்ணு தெரிஞ்சு என்ன பண்ண போற அப்படின்னு நினைச்சிட்டு சரி ஜெபம் பண்ண வந்தாங்க. அப்படி அவர் நினைச்சிட்டு ஜெபம் பண்ண இயேசு நாமத்தினால உனக்கு சுகம் கிடைக்கட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போறாராமா. இந்த அம்மா எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியுது, எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியுது அப்படின்னு கையை தட்டி ஊரே கூப்பிட்டாங்க. அந்த அம்மா கண்ணு தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது பைபிள் வாசிக்கிறதுக்காக அந்த அம்மா அப்படி ஆசைப்பட்டு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஜெபிக்கிறவங்க சரியா ஜெபிக்கலைன்னா கூட விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் என் தேவன் விசுவாசத்தை கனம் பண்ணி ஹல்லேலூயா அற்புதத்தை செய்கிறதற்கு வல்லவராய் இருப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நாம் சுகத்தோடு இருப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியம். ஆண்டவர் கொடுக்க முடியாத சுகத்தையா இந்த உலகம் கொடுக்க போகுது? ஆண்டவர் கொடுக்க முடியாத ஒரு சுகத்தையா இந்த மருத்துவம் கொடுக்க போகிறது? ராஜா, என் கைகளை உயர்த்துகிறோம். இப்பொழுது மருத்துவமனையிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. வியாதியினாலே போராடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் முழங்காலிலே நின்று திறப்பிலே நிற்கிறேன். அந்த தாய்க்கு இப்ப அற்புதம் நடக்கட்டும், அந்த தகப்பனாருக்கு இப்ப அற்புதம் நடக்கட்டும். ராஜா, ராஜா, அப்பா, இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுகிற ஒருவர் கூட திருச்சபையிலேயா இருக்கட்டும், வீடுகளிலேயா இருக்கட்டும், எந்த இடத்திலே இருந்து இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுகிறார்களோ ராஜா, உங்க அற்புதம் இப்ப கடந்து போகட்டும்பா. உம்முடைய வல்லமை உள்ள கரம் இப்பொழுது கடந்து போகட்டும்பா. அந்த தகப்பனாரை இப்ப திடப்படுத்துங்க, அந்த தாயாரை இப்ப திடப்படுத்துங்க. வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வம் இப்போ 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 ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த சரீரங்கள் பலன் அடையட்டும், அந்த ரத்தங்கள் பலன் புதுமையாக்கப்படட்டும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய அபிஷேக வல்லமை இறங்கி அந்த சரீரத்தை சுத்திகரிக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா.